Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே சாம்பிராணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சூப்பராக ஒரு சாம்பிராணி பற்றி ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் ரோஸு வந்து வீட்டில் கொஞ்சம் ரோஸெல்லாம் வாங்கி அதை வீட்டில் காய வச்சுருந்தேங்க. அது செம்பருத்தம் பூ எல்லாத்தையுமே கீழே உள்ள காம்பு எடுத்துகிட்டு மேலே உள்ளதை மட்டும் எடுத்து காய வச்சுருந்தேன். அது கூட மஞ்சள் கலர் சாமந்தி பூ இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து காய வச்சுருந்தேன். வேப்பலை கொஞ்சோண்டு கிடச்சா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது அது. இப்போ இதெல்லாம் நல்லா காயணுங்க. வெயிலில் ஒரு அஞ்சு நாளாவது காய வைங்க, நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் அது கூட சேர்க்குறதுக்கு பிரிஞ்சி இலையும் ஏலக்காய், கிராம்பு, வெட்டி வேர் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் கிராம்பெல்லாம் நல்லா வாடையாக இருக்குங்க, மணமாக இருக்கும். நம்ம பொருத்தி வைக்கிறப்ப நல்லா ஸ்மெல் இருக்கும். அதுக்காக வெட்டி வேர் ரொம்ப நல்லது. வீட்டில் இந்த மாதிரி வெட்டி வேர் சேர்க்குறது ரொம்ப நல்லது. வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியம் இருக்கணும்னா அது நல்லா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. பிரிஞ்சி இலை வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் எடுத்துருங்க. அந்த பிரிஞ்சி இலையை போடுறப்ப இந்த மாதிரி பூச்சி கொசு அதுவும் வராது. அதனால அதையும் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ரோஸ் வாட்டருங்க. இது வந்து நாட்டு மருந்துகள் கடையில் கிடைக்கும். இது வந்து வெறும் ஃபேக்ட்ரி யூஸுக்கு, இது ஃபேஸுக்கு எதுக்கும் அப்ளை பண்ணக்கூடாதுங்க. இதை இந்த சின்ன பாட்டில் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு பாட்டில் வரைக்கும் பன்னீர் நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். அதை வீட்டில் பூஜை ரூமில் போட்டுக்கலாம். பூஜை ரூமை தொடச்சி விடுறதுக்கு, அந்த மாதிரி வாசப்படியை நில வாசப்படியை தொடச்சி விட அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் சந்தன பவுட்ரு எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக வேணுங்கிற அளவு நம்ம சந்தன பவுடரை சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணது. ஓமத்துக்கு வாங்குகிற பொருட்கள்லாம் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதில் நிறைய பொருள் இருக்கும். எல்லாத்தையும் வாங்கி வீட்டில் காய வச்சு அது கூட மஞ்சள் மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துக்கிட்டு அதை மிஷினில் கொடுத்து நான் திரித்து வாங்கி வச்சுக்கிட்டேன். நீங்கள் எந்த சாம்பிராணி பொடி போட்டாலும் அதில் கொஞ்சத்தை இதை சேர்த்துக்கோங்க. நல்ல ஒ இதுக்கு வீட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக இப்போ நான் அதில் கொஞ்சத்தை எப்படி எடுத்து அரைக்கணும் அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ நான் காஞ்ச ரோஸு, சாமந்தி பூ எல்லாமே நல்லா காஞ்சிருக்கணும். அந்த மாதிரி காஞ்ச பூவை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட நான் இந்த வெட்டி வேரை கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக வெட்டி வேரும் கொஞ்சம் காயணுங்க. காஞ்சதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பிரிஞ்சி இலையை அரைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை பொடுசு பொடுசாக கட் பண்ணதுக்கப்புறம் இது கூட சேர்க்கறதுக்கு கிராம்பு, ஏலக்காய், சூடம், பன்னீர் எல்லாம் வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு பூவை சேர்த்துக்கலாம். பூவை சேர்த்து நல்லா காயணுங்க. கொஞ்சம் காயாமல் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா கூட அரையே படாது, பூ அரைப்படாதுங்க. அதனால் நல்லா சருகு மாதிரி காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூட நான் சூடம், கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக பன்னீர். நான் வந்து பன்னீரை தண்ணீரில் போட்டு கலக்காமல் அப்படியே டைரெக்டாக சேர்த்ததுனால ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா வாடையாக இருக்கும். அதுக்காக இப்போ இதை வந்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நல்லா பவுடராக அரைக்கணுங்க. இல்லை கொஞ்சம் இதாக அரைச்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. அதை அதை நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு அரைச்சி நான் இந்த மாதிரி பொடியாக கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இந்தளவு கொர கொரன்னு வேண்டாம் அப்படின்னா அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் சலிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து சாம்பிராணிங்க. நம்ம கட்டி சாம்பிராணி கடையிலே கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் நல்லா கிடைக்குங்க. அதை வாங்கி பவுட்ரு பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி பாக்கெட்டாக வாங்கி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு பன்னீர், சந்தன பவுட்ரு கொஞ்சம் இருந்துச்சுங்க. சந்தன பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் சொன்ன மாதிரி ஹோமத்துக்கு வாங்குகிற பொருட்களெல்லாம் வாங்கி திரிச்சதுங்க, காய வச்சு திரிச்சது. அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. பச்சை கற்பூரம் ரொம்ப நல்லது, அதுக்காக பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து சாம்பிராணி கடையில் வாங்கினதுங்க, நாட்டு மருந்து கடையில் சாம்பிராணி வாங்கினது. நீங்கள் கட்டி சாம்பிராணி கிடச்சிச்சின்னா அதை கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு ரோஸ் வாட்ரு, நம்ம ஆல்ரெடி ரோஸ் வாட்ரு லிக்விடாக தண்ணியில் கலக்காத ரோஸ் வாட்டரை அப்படியே டைரெக்டாக சேர்த்துட்டோம். அதனால ஒரு ஸ்பூன் நெய் வேணால் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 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 நீங்கள் பிணைஞ்சிக்கலாம். இல்லை ரோஸ் வாட்டரே கூட தண்ணியில் கலந்து அதை கூட கலந்துட்டு கலந்துட்டு இந்த மாதிரி சே பிடிச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். தசாங்கம் மாதிரி நான் பிடிச்சிருக்கேன். தசாங்க cone இருக்கும் இல்லையா, அது மாதிரி பிடிச்சிருக்கேன். நீங்கள் இப்படியும் பிடிச்சிக்கலாம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி வருது இல்லையா, அந்த மாதிரியும் பிடிச்சி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பரபரன்னு பிரித்து வச்சுருக்கேங்க. ஏன்னா நான் மிக்சியில் அடித்ததே அவ்வளோதான் அடித்தேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு அடிச்சிருக்கேன். நீங்கள் பொருத்தி வைக்கிறப்ப அதெல்லாம் எரியிறப்ப நல்லா ஸ்மெல்லு தெரியும் அப்படிங்கிறதுக்காக நானும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் நிறைய அரைக்கிறீங்க அப்படின்னா மிஷின்லேயே கொடுத்து நீங்கள் அரைச்சிக்கலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், ரொம்ப பவுட்ராயிரும். எந்த ஷேப் வேணுமோ பிடிச்சிக்கலாம் நீங்கள். நான் வந்து கோன் ஷேப்பில் பிடிச்சிருக்கேன். கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஷேப்லேயும் ஒன்றே ஒன்று பிடிச்சேங்க. பிடிச்சிட்டு இது நல்லா காயணும். இதை ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வெயிலில் காய வச்சுக்கோங்க. இல்லைன்னா எடுத்த உடனே உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், ஒன்று எடுக்கிறேன். ஒடு எடுத்து பிரித்து பார்த்தா டப்புன்னு உடஞ்சி போயிருங்க. இது வந்து காயாத பதம். நல்லா காயணும். இது ஒரு அஞ்சு ஆறு நாள் வரைக்கும் காய வைங்க வெயிலில். நல்லா காஞ்சிச்சுன்னா மட்டும்தாங்க இது சாம்பிராணியை நீங்கள் பொருத்தி வச்சிங்கன்னா புகை வரும். இல்லாட்டினா புகை வராது, அமர்ந்து போயிடும். அதனால் அஞ்சாறு நாள் காய வச்சிட்டிங்கன்னா கீழே போட்டால் உடையாதுங்க, அந்தளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இறுக்கி பிடிச்சிருக்கேன். இதை நம்ம கீழே போட்டால் கூட உடையாது. அந்த மாதிரி கொஞ்சம் இறுக்கமாக பிடிச்சிக்கோங்கங்க. ரொம்ப லூஸாக பிடிக்க வேண்டாம். லூஸாக பிடிச்சா காயாது. இந்த மாதிரி இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காய வச்சுக்கோங்க. வெயிலில் நாலு நாள் காய வச்சுக்கோங்கங்க. காய வச்சதுக்கப்புறம் அதை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.